முதுமையில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது எப்படி? ஃபார்ட்டி இயர்ஸ் வரலும் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது. ஃபார்ட்டி தாண்டி ஃபிஃப்டி ஆகும்போது கொஞ்சம் immunity கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். immunity ரைஸ் பண்ணுறது ரெண்டு ஃபேக்டர் நான் சொல்லுவேன். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துக்கிட்டோம்னா, முதுமையில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது எப்படி, how to improve the immunity. நிறைய பேர்த்துக்கு பேஷண்ட்டு டாக்டர் சொல்கிறாங்க, மற்றவங்க சொல்கிறாங்க, வயசாகி போச்சு உங்களுக்கு, நோய் immunity குறைஞ்சி போச்சு, அதனால் நிறைய இன்ஃபெக்ஷன் வருதுன்னு சொல்கிறாங்களே தவிர ஏன் immunity குறையுது, அதுக்கு என்ன தீர்வுன்னு யாரும் சொல்கிறது கிடையாது. அதை விவரம் சொல்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் செய்ய வந்திருக்கிறேன். ஃபார்ட்டி இயர்ஸ் வரலும் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது. பிறந்த குழந்தைங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விட்றோம், அது ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் தாங்கும். அதுக்கப்புறம் exercise, டயட்டு, இது மாதிரி நல்ல பழக்கத்தில் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரல immunity நல்லா போயிட்டுருக்கும். ஃபார்ட்டி தாண்டி ஃபிஃப்டி ஆகும்போது கொஞ்சம் immunity கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த immunity குறைய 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 நம்ம இன்ஃபெக்ஷன் வந்து டிசீஸ் நிறைய வர ஆரம்பிக்கிறது. முதல் காரணம் வந்து முதுமையே ஒரு காரணம். ஏஜ் ஆக ஆக இந்த immunity ப்ரொடியூஸ் பண்ணுற செல்ஸ் எல்லாம் ஸ்லோவாக ஆக்ட் பண்ணாலும் ந தேவையான அளவுக்கு immunity ஏற்பாடு பண்ணுறதில்ல. அடுத்ததாக நம்ம உடல் பல நோய்கள் காரணம். உதாரணம் நீரிழிவு நோய், உடற்பருமன், ரத்த அழுத்தம், cancer, thyroid, so many disease. இந்த டிசீஸ்னாலேயே immunity குறைஞ்ச ஆரம்பிச்சிடும். தேர்டாக பாயிண்ட் என்ன, இந்த டிசீஸ்க்கு எடுத்துக்குள்ள மருந்துகள், இத்தனை டிசீஸுக்கு சுகருக்கு ஒரு மாத்திரை, ஸ்டீராய்டு ஒரு மாத்திரை, புற்றுநோய்க்கு ஒரு மாத்திரை, தைராய்டுக்கும் சோ மெனி ட்ரக்ஸ், இதனாலே வந்து immunity குறையும். அடுத்து ஏஜ் ஆக ஆக பல்லு இல்லாதனாலையும் வறுமையின் காரணத்தினாலையும் போதுமான சத்தான உணவு சாப்பிட முடியாது. இப்படி பல காரணங்களால் முதுமை அடைய அடைய நம்ம நோயோட எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைஞ்சிட்ருக்கு. ஓகே, இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? நோய் எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, immunity ரைஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு ஃபேக்டர் நான் சொல்லுவேன். ஒரு பேசிவாக கொண்டு சாதாரண ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் மூலமாக ஸ்லோவாக immunity கொண்டு வருது. இன்னொன்று active immunity, போட்ட உடனே ரெண்டு வாரம் மூணு வாரம் ரிலீஸ் போட்ட உடனே immunity வந்துடணும், அது active immunity. ரெண்டு இருக்குது. இன்றைக்கி வந்து passive immunity, மெதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கிறோம் சொல்லிட்டு வரோம். முதல்ல உங்கள் உடம்பில் உள்ள இணை நோய்கள், உடம்புல பிபிஓ, சுகரோ, டயபெட்டிஸோ, ஒபிசிட்டியோ, என்ன நோய் இருந்தாலும் இது ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்போ தான் immunity இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் நோயெல்லாம் வச்சுக்கிட்டு immunity வரவே வராது. ஃபஸ்ட்டு அதை பார்த்துக்கணும். ரெண்டாவது ஒபிசிட்டி, உடற்பருமன் ஒரு முதுமையின் எதிரி, அதை ரெகுலராக பார்த்துக்கணும். இதுக்கு அடுத்து ரெகுலர் exercise பண்ணணும். இதெல்லாம் சொன்னது எல்லாமே சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணது எப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ரெகுலர் exercise காலையில் எழுந்திரிச்சுன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு three to five kilos walking distance இல்லை forty minutes one hour distance நடந்துருக்கணும். ரெகுலராக நடக்கணும்.
இதோடு முடிஞ்சால் ஒரு half an hour morning, half an hour evening வெயில் வெயிலில் உட்காந்து விட்டு உடம்பு உட்காந்துட்டு வெயில் உடம்பு படுவோம் பார்த்துக்கு நடந்தாலும் சரி. இந்த exercise முக்கியம். முக்கியமாக வெயிலில் போனால் இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்து வந்து பேட் ஹேபிட்னு ஒரு ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், ஆல்கஹால், ட்ரக்ஸ், போதைப் பொருள் எல்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணி ஆகணும். அதை அவாய்ட் பண்ணால் தான் immunity ரைஸும். நான் இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இந்த பீடி குடிச்சிட்டு எனக்கு immunity ரைஸ் ஆகலைன்னு ஆகவே ஆகாது. இது இல்லாமல் தேவையில்லாமல் எந்த மாத்திரையும் சாப்பிட்றாதீங்க. சில மாத்திரையோட சைடு எஃபெக்ட்னாலே immunity குறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, immunity குறைஞ்சி பல காரணம். இதனால் என்ன ப்ராப்ளம் கேட்டினா, இந்த immunity குறைய குறைய இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் நோய் வந்து அதிகமாக இருக்கும். தொற்று நோய்கள் வர வாய்ப்பு மிக்க அதிகமாக இருக்கும். காமனாக பார்க்குற தொற்று நோய் முக்கியம் வந்து நெஞ்சக நோய்கள் தான். immunity குறைஞ்சவங்களை பார்த்தீங்கன்னா இருமல், சளி, நிமோனியா வந்து அவங்களை அட்டாக் சீரியஸாக அட்டாக் பண்ணும். இருமல், சளி, blood vomiting, unconscious coma, death அந்த அளவுக்கு கொண்டு போய்ட்டுரும். சாதாரண கோல்டு, ஃப்ளூ ஜுரம் பார்க்கலாம். கொரோனா வந்து immunity குறைஞ்சவங்களும் வரலாம். டிபி ரொம்ப காமனாக பார்க்குறோம். இதெல்லாம் immunity குறைஞ்சால் ஏற்படும் நெஞ்சக நோய்கள். அடுத்தது காமனாக பார்க்குறது வந்து ஸ்கின் டிசீஸ், இந்த ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்ஸு, இந்த பூஞ்சை காளான் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்ஸு, பாயில்ஸு, இது மாதிரி நிறையா வந்துட்டுருக்கும். படர் தாமரை இதுவெல்லாம் ஒன்று இருக்கும். ஜிஐ ட்ராக்ட், வயிறு குடல் சம்மந்தப்பட்டமான பிரச்சனை வந்து diarrhoea, amoebiasis, dysentery, food poison, so many things will come. It mainly low immunity. Immunity பெட்டராக இருந்தால் இதெல்லாம் வர வாய்ப்பு குறைவாக இருக்கும். இது இல்லாமல் மற்ற எல்லா உறுப்புலையும் இன்ஃபெக்ஷன் வரலாம். ஹார்ட்டில் வரலாம், லங்ஸில் வரலாம், கிட்னியில் வரலாம், இங்கெல்லாம் வரலாம். ஸோ it will நோய் எதிர்ப்பு குறைய குறைய, immunity குறைய குறைய உங்களுடைய இன்ஃபெக்ஷன் வந்து எல்லா ஆர்கனையும் பாதிக்கலாம். காமனாக பார்க்குறது chest disease and lung disease. Okay, இப்போ எப்படி immunity ரைஸ் பண்ணுறது? நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்று பேசிவாக ரைஸ் பண்ணுறது, இன்னொன்று இன்ஜெக்ஷன் கொடுத்து ஆக்டிவாக ரைஸ் பண்ணுறது. இது முக்கியமானது வந்து இப்போ ப்ரூவ் பண்ணுறாங்க சயின்டிஃபிக்லையும். பிராணாயம், தியானம், யோகா டெய்லி நீங்கள் பண்ண ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் பண்ணால் இதெல்லாம் சயின்டிஃபிக் ப்ரூவ் பண்ணதை நான் சொல்கிறேன். ரெகுலராக பிராணாயம் பண்ணுறவங்க, யோகா பண்ணுறவங்க, தியானம் பண்ணுறவங்க immunity ரொம்ப கொண்டு வரக்கும். இதுக்கப்புறம் அடுத்தது வந்து நம்ம வந்து டயட்டு, டயட்டை பற்றி நான் சொல்கிறேன். முக்கியமாக இந்த நோய் எதிர்ப்பு முக்கியமானது வந்து நெல்லிக்காய். அதுதான் அந்த காலத்தில் அதிகமானுக்கு ஔவையார் பாட்டி கொடுத்தது நெல்லிக்காய் தான் கொடுத்தாங்க. ஏன்னா அதில் வந்து hundred percent anti oxidant, hundred percent நெல்லிக்காயில் vitamin C இருக்குது. ஸோ வைட்டமின் சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், நோய் வராமல் இருந்திருக்கும். இது இல்லாமல் ஆரஞ்சு பழம், கொய்யா பழம், இது மாதிரி பழ வகை நிறைய ஆட் பண்ணிட்டோம்னாவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க ஆரம்பம் இருக்குது. இது இல்லாமல் கொட்டை வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி போன்ற கொட்டைகளை ஆட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இன்னும் ரேஸ் லேட்டஸ்ட்டாக இந்த சொல்கிற ஃபுட்டெல்லாம் நம்ம கொரோனா டைமில் ட்ரை பண்ண ஃபுட்டு தான். பாகற்காய் ரொம்ப நல்ல எதிர்ப்பு சக்தி உண்டாகுது. தேன், காளான், பூண்டு, இஞ்சி, தயிர், மிளகு, மஞ்சள். மஞ்சள் சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு. அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது அமெரிக்காவில் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இப்படி பல விதமான ஃபுட் ஹேபிட்ஸை கொஞ்சம் மாற்றிக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி ரெகுலர் exercise பண்ணணும், வெயிட்டு குறைச்சிக்கணும், இளை நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், ஃபுட்டு ஹேபிட்டை கான்சன்ட்ரேட் பண்ணணும். இது இல்லாமல் ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிட்டு இருக்கும். ஓகே டாக்டர், எனக்கெல்லாம் பிஸி டைம் இல்லை, எனக்கு இதெல்லாம் exercise பண்ண முடியாது, என்னால் தியானம் பண்ண முடியும்னா ஓகே, நீங்கள் வந்து ஊசி போட்டுங்க. இது வந்து ஊசி போட்டு two to three weeks you develop immunity. இந்த டெவலப் பண்ணுற immunity எவ்வளோ நாள் வருங்கிறது சொல்லிட்டு சொல்ல முடியாது. பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக டுவெண்ட்டி சரியாக தெரியாது. But it gives a long immunity. அது ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன ப்ரிஸ்கிரிப்னா pneumonia vaccination. Anybody above the age fifty pneumonia தடுப்பூசி போட்டுக்க வேண்டியது. சிங்கிள் டோஸ் போட்டால் போதும். சிலருக்கு மட்டும் ஒன் இயர் கழிச்சு ரெண்டாவது டோஸ் போட்டுக்கணும். இதனால் நிமோனியா சளி ஜுரம் வராது. இதுக்கு அடுத்து காமனாக நான் பார்க்குறது வின்டர் சீசனில் வந்து இன்ஃப்ளூயன்ஸா ஃப்ளூ ஜுரம்னு போவோம். அது வந்து எல்லாத்துக்கும் போடணும் அவசியம் கிடையாது. யாருக்கெல்லாம் செஸ்ட் டிசீஸ் இருக்கோ, ஆஸ்மா இருக்கோ, பிராங்கைட்டிஸ் இருக்கோ, ஸ்மோக்கர்ஸு, கேன்சர் லங்கு, இவங்களுக்கெல்லாம் வேக்சினேஷன் போட்டுக்கலாம். பட் இந்த ஃப்ளூ வேக்சின் எவ்ரி இயர் போடணும். ஏன்னா ஸ்ட்ரெயின் மாறிட்டே இருக்கும், அது மாதிரி போட்டுக்கலாம். மூணாவது வந்து ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் சொல்லுவோம். சாதாரண வயசானவங்களுக்கு தேவைப்படாது. யார் பிளட் ட்ரான்ஸ் கொடுக்குறாங்களோ, அடிக்கடி ஐவி இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறவங்களுக்கு இந்த ஹெப்படைட்டிஸ் பி போட்டு அந்த ஜாண்டிஸ் வராமல் தடுத்துடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட் இன்ஜெக்ஷன், அப்புறம் ஒன் மந்த் கழிச்சு ரெண்டாவது இன்ஜெக்ஷன், மூணாவது இன்ஜெக்ஷன் த்ரீ மந்த் கழிச்சு போடணும். மூணு இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். லேட்டஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்கணும்னா அக்கி ஹெர்பிஸ் ஜாஸ்டர் நமக்கு தெரியும். சின்ன வயசில் சிக்கன் பாக்ஸ் வந்தவங்களுக்கு வந்தோடனே போயிடும். ஆனால் அது அந்த வைரஸ் கொஞ்சமாக முதல்ல இருந்துட்டு ஓல்டேஜ் ஆகும்போது, ஏஜ் immunity குறையும் போது, சுகர் பேஷண்ட்ஸு, கேன்சர் பேஷண்ட்ஸ் அவங்களை வந்து இந்த அக்கி மறுபடியும் வந்து போயிடும். அக்கி போனதுக்கப்புறம் கூட அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜியா இப்போ சிவியர் பெயின்ஃபுல், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வராமல் தடுக்கிறதுக்கு வந்து இந்த வேக்சின் ஃபார் ஹெர்பிஸ் இருக்குது. அது ரெண்டு இன்ஜெக்ஷன், முதல் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ரெண்டு மாதம் கழிச்சு ரெண்டாவது இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு யாராலும் முடியுமோ நேச்சுரலாகவே immunity ரைஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை என்னால் முடியாதுன்னா ஆக்டிவ் இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் போட்டு பாருங்கள். இது ரெண்டு ஏதோ ஒன்று சூஸ் பண்ணால் கண்டிப்பாக நோய் தொற்றிலிருந்து நம்ம நலமாய் வாழ முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.